Low interest, flexible repayment, minimal documentation. Repco Home Loans. Your journey to home ownership is just a step away.
Taste Daily. Taste the Daily. Taste Daily. Taste the Daily.
மூச்சு திணறல், மூச்சு இளைப்பு, குரட்டையால் அவதியா? நுரையீரலை ஆரோக்கியமானதாக்கி எளிதாக சுவாசித்திடுங்கள். Thangam twenty four into seven asthma சிகிச்சை, நாமக்கல் மற்றும் கான்பூர்.
விஜய் தலைமை ஏற்பதற்கு அதிமுக முன்வருமானால் அதிமுக தற்கொலை செய்து கொள்கிறது என்று அர்த்தம். நேற்று கட்சி தொடங்கி அவரோடு போய் கூட்டணி வைத்துக் கொண்டு விஜய் தலைமை ஏற்பார் edappadi palanisamy என்றால் அதிமுகவின் அத்தியாயம் தமிழ்நாட்டில் முடிந்துவிடும். என்ன அரசியல் செய்வ? எதுவுமே தெரியாது. ஒரு சூனியம், அறியாமை என்கிற அந்தகாரத்தில் இருக்கிற ஒரு பேர்வழி பனையூர்ல கொண்டு திறந்து வைக்கிறதே, பனையூர் என்ன டெல்லியா? இது என்ன அரசியல்? இது ஜனநாயகத்துல ஓப்பன் டெமோக்ரஸி வேணும். நீ என்ன நினைக்கிறங்கிறத மக்களுக்கு தெரியணும். ஆனா அப்படி எந்த நடவடிக்கையும் விஜய் மேற்கொள்வது மாதிரி எனக்கு தெரியல. அதனால விஜய் அரசியல் ஒரு பிள்ளை விளையாட்டு போல கரைந்து விடும் என்பதுதான் இன்றைக்கு இருக்கிற நிலைமை. பாழ் செய்யக்கூடிய குழு மனப்பான்மையும் உருக்குலைக்கும் உட்பகையும் இப்பொழுதே தமிழக வெற்றி கழகத்தை ஆட்டி படைக்கிறது, குத்தி கிழிக்கிறது. இதற்கு வெளிப்படையாக இயங்கி எல்லோரும் பார்க்கிற ஒரு அரசியலை தம்பி விஜய் மேற்கொண்டால் மட்டும்தான் இந்த குழந்தையை காப்பாற்ற முடியும். திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய கூட்டணியில விடுதலை சிறுத்தைகளை தக்க வைப்பதற்கு எல்லா விதமான காய்களையும் அண்ணன் ஸ்டாலின் மேற்கொள்வார்.
கிங் டிவி நேயர்களுக்கு வணக்கம். நம்மோட நிகழ்ச்சியில் சிறப்பு விருந்தினராக திராவிட இயக்க சிந்தனையாளர், பேச்சாளர் nanjil sampath சார் இணைந்திருக்கிறார். பேசலாம். வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க சார்?
வணக்கம். நல்லா.
ஓகே. சமீபத்துல செய்திகள்லாம் பார்த்துருப்பீங்க. aadhav arjuna அதிமுகலேருந்து நிர்மல்குமார் அப்படின்னு தாவேக்காவுக்கு படையெடுக்கிறாங்க. நாம் தமிழர் கட்சி வந்து காளியம்மாள் அவங்களும் போவாங்க அப்படின்னு எதிர்பார்க்கப்பட்டது. பட் அவங்க போகலை, கலந்துக்கல. அந்த தவெக அதிமுக கூட்டணி அமையும் அப்படிங்கிற ஒரு பேசுபொருள் இருக்கு. இதை எப்படி பாக்குறீங்க? இதற்கான வாய்ப்பு இருக்கிறதா பாக்குறீங்களா?
தற்கொலைக்கு விஜய் ஒத்துக்கொள்ள மாட்டார் என்று நான் நம்புகிறேன்.
இல்ல விஜய் தலைமையை ஏற்றால் அதிமுகவோட கூட்டணி அப்படிங்கிற பேச்சுவார்த்தை நடைபெறதா செய்திகள் வருது.
விஜய் தலைமை ஏற்பதற்கு அதிமுக முன்வருமானால் அதிமுக தற்கொலை செய்து கொள்கிறது என்று அர்த்தம். ஒரு அபண்ட் அந்த மாஸ் லீடர் எம்ஜிஆர், என்ன கேட்டால் உலகத்திலேயே அயன் லேடி ஜெயலலிதா அவர்கள் தலைமை தாங்கி நடத்தி வழிநடத்திய ஒரு கட்சியை சட்டமன்ற தேர்தலில் இரண்டாவது முறையாக தனித்து நின்று இரண்டாவது முறையாக ஆட்சிக்கு வந்த ஒரு ஆளுமை மிகுந்த கட்சியை நேற்று கட்சி தொடங்கி அவரோடு போய் கூட்டணி வைத்துக் கொண்டு விஜய் தலைமை ஏற்பார் edappadi palanisamy என்றால் அதிமுகவின் அத்தியாயம் தமிழ்நாட்டில் முடிந்துவிடும்.
இல்ல, நமக்கு கிடைச்ச செய்திகள் என்ன அப்படின்னா, இரண்டு முன்னாள் அமைச்சர்கள் அதிமுகவை சேர்ந்தவங்க ஆஹ் பேச்சுவார்த்தைக்கு போயிருக்காங்க, பேச்சுவார்த்தை நடத்திருக்காங்க அப்படின்ற ஒரு தகவல் வந்திருக்கு. இந்த விஜய் அதாவது புதிதாக ஆரம்பிச்ச ஒரு கட்சியை வந்து கூட்டணிக்காக அதிமுக போய் கேட்பதும் நிற்பதும் வந்து அதிமுகவோட நிலையை எப்படி பாக்குறீங்க?
இல்லை, முதல்ல அப்படி பேசியிருக்கா, சந்திச்சிருக்காங்க, பேசியிருக்காங்கன்னா அதை தொடர்ந்து கொண்டு போவதற்கு விஜயால முடியாது.
ம்.
ஏன்னா அவர் ஒரு வெளிப்படையான த வெளிப்படையான தலைவராக இல்லை. ஜனநாயகத்தில் ஓப்பன் டெமோக்ரஸி வேணும். நீ என்ன நினைக்கிறங்கிறத மக்களுக்கு தெரியணும். ஆனால் அப்படி எந்த நடவடிக்கையும் விஜய் மேற்கொள்வது மாதிரி எனக்கு தெரியலை. அதனால விஜய் அரசியல் ஒரு பிள்ளை விளையாட்டு போல கரைந்து விடும் என்பதுதான் இன்றைக்கு இருக்கிற நிலைமை.
ம்.
இதை aadhav arjuna காப்பாற்றுவார், அவர் காப்பாற்றுவார்னெல்லாம் சொல்ல முடியாது. முதல்ல இப்பொழுதுதான் குழந்தை பிறந்திருக்கிறது, இப்பொழுதே மந்தம் வந்தாச்சு, இப்பொழுது பித்தம் வந்தாச்சு, மாந்தம் வந்தாச்சு. இந்த சின்ன பிள்ளைக்கு வருகிற நோயெல்லாம் இப்பொழுதே விஜய் கட்சிக்கு வந்தாச்சு. இன்னைக்கு செய்தித்தாளை பார்த்தா முறைகேடு வழிப்பறி கொள்ளை செய்தவன் ஒருத்தன் மாவட்ட செயலாளர் ஆயிட்டான். மாவட்ட செயலாளர்கள் என்று நியமிக்கப்பட்டவர்கள் மீது இன்னொரு கும்பல் கடுமையான எதிர்ப்பை இன்றைக்கு காட்டி வருகிறது எல்லா மாவட்டத்திலையும்.
ஆமா ஆமா, சாதி பார்த்து நினைக்கிறேன்.
ஆமா, பாழ் செய்யக்கூடிய குழு மனப்பான்மையும் உருக்குலைக்கும் உட்பகையும் இப்பொழுதே தமிழக வெற்றி கழகத்தை ஆட்டி படைக்கிறது, குத்தி கிழிக்கிறது. இதற்கு வெளிப்படையாக இயங்கி எல்லோரும் பார்க்கிற ஒரு அரசியலை தம்பி விஜய் மேற்கொண்டால் மட்டும்தான் இந்த குழந்தையை காப்பாற்ற முடியும்.
ஆஹ் aadhav arjuna விசிகால இருக்கும் போதே thirumavalavan அவர்களையும் விஜய் அவர்களையும் ஒரே மேடையில அமர வைக்கணும் அப்படின்னு முயற்சி எடுத்தாரு. அவருடைய போக்கு எல்லாமே பார்க்கும்போது திமுக கூட்டணியில இருந்து விசிகாவை எடுத்துட்டு போயிடணும் அப்படிங்கிற போக்கு தான் பார்க்க முடிஞ்சுது, அவருடைய பிளானா வந்து பார்க்க முடிஞ்சுது.
aadhav arjuna பிளான்
இப்போ ஆமா, அதிமுக சாரி தாவேக்கால இருக்காரு, அதிமுக கூட்டணிக்கு முயற்சிக்கிறாங்க, விசிகாவையும் இழுத்துடுவாங்க. அதாவது விசிகா அதிமுக தவெக கூட்டணி அமைவதற்கு வாய்ப்பு இருக்கு அப்படின்னு அரசியல் விமர்சகர்கள் பேசுறாங்க. இருபத்தி ஆறு கூட்டணி மாறுவதற்கும் வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்றாங்க.
இல்லை இல்லை, அப்படி ஒரு முடிவுக்கு நண்பர் தொல் thirumavalavan வரமாட்டார். ஏன்னா எனக்கு தெரிந்து கொள்கை சார்ந்த அரசியலை மிகுந்த கூர்மையாகவும் நேர்மையாகவும் செய்கிற தலைவராக என் கண்ணுக்கு thirumavalavan மட்டும்தான் தெரிகிறார். இடதுசாரிகள் இருக்கிறார்கள், ஆனால் ஒரு கிரவுடு புல்லர் லீடர் தமிழ்நாட்டில் thirumavalavan தான். இது அவருக்கு, அவருடைய வியூகத்திற்கு, அவர் செய்கிற வியர்வை பாசனத்திற்கு, அவருடைய கொள்கை வெறிக்கு, சனாதனத்தின் மீது இன்றைக்கு அவர் நடத்துகின்ற போருக்கு, வல்லாதிக்கத்தை வீழ்த்த வேண்டும் என்கிறோட வைராக்கியத்திற்கு தமிழ்நாட்டு மக்கள் தந்த பரிசு. இதை கொண்டு போய் இன்னொரு கட்சியில போய் இதை இழ கொண்டு போய் சேர்ப்பதன் மூலம் அந்த கட்சியினுடைய இருப்புக்கு கட்சி தலைவரே ஊனம் ஏற்படுத்துவார் என்று என்னால் நம்பவே முடியவில்லை.
ஓகே.
ஆகவே பிரச்சனை எதுவாக இருந்தாலும் பிரச்சனை இருக்கும்.
ம்.
விடுதலை சிறுத்தைகளுக்கும் திமுகவுக்கும் பிரச்சனை, அரசியல் அதிகாரத்தில் பங்குன்னு அவங்க சொல்றாங்கல்ல, அதை கொடுப்பதற்கு ஸ்டாலின் யோசிக்கலாம்.
ம்.
ஆனால் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய கூட்டணியில விடுதலை சிறுத்தைகளை தக்க வைப்பதற்கு எல்லா விதமான காய்களையும் அண்ணன் ஸ்டாலின் மேற்கொள்வார். ஏன்னா ஸ்டாலின் இன்றைக்கு தமிழ்நாட்டினுடைய தலைவன் மட்டுமல்ல, ஸ்டாலின் இன்றைக்கு ஒரு தேசிய தலைவனாக விஸ்வரூபம் எடுத்திருக்கிறார்.
ஓகே. நீங்க முன்னாடி பேசும்போது சொன்னீங்க, thirumavalavan அவர்கள் அரசியலுக்கு வருவதற்கு முதல் மேடையிலிருந்தே ஆட்சியிலும் அதிகாரத்திலும் பங்கு அப்படிங்கிறத முன் வச்சிருந்தார். அதே மாதிரி ஆதவ் அர்ஜுனாவும் திமுக கூட்டணியில இருக்கும் போதே துணை முதலமைச்சரை விமர்சிச்சார். ஏன் thirumavalavan அவர்களுக்கு தகுதி இல்லையான்னு விமர்சிச்சார். ஏன் ஆட்சியில் அதிகாரத்துல பங்கு தர மாட்டேங்கிறீங்க, சமூக நீதி ஆட்சியான்னு விமர்சிச்சார். தமிழக வெற்றி கழகத்தின் கொள்கைகள் அறிவிப்பிலேயே வந்து இந்த ஆட்சியிலும் அதிகாரத்திலும் பங்கு அப்படிங்கிறது வந்தோடனே பார்வை thirumavalavan அவர்கள் மேலதான் எல்லாருக்கும் போச்சு. அப்படிங்கும்போது கொள்கை ஒத்து வரும்போது, தாவேக்காவினுடைய கொள்கைகள் ஒத்து வரும்போது thirumavalavan அவர்களுக்கு ஏன் இதுல முரண் ஒன்றும் இல்லையே கூட்டணி போவதில்ல?
இல்ல, தாவேக்காவினுடைய கொள்கையை விட கூர்மையான கொள்கை திமுகவினுடைய கொள்கை.
ம்.
ஏன்னா நாட்டு நலன் கருதி தான் ஒரு முடிவு எடுக்கணும். யாரு? thirumavalavan.
ம்.
நாட்டு நலன் கருதி முடிவு. அவர் மெம்பர் ஆஃப் பார்லமெண்ட். இன்னைக்கு
okay.
Ravikumar member of parliament. Dalit இல்லாத ரெண்டு பேர் அந்த கட்சியினுடைய சட்டப்பேரவை உறுப்பினர்கள். இன்றைக்கு ஒரு அங்கீகரிக்கப்பட்ட கட்சி. இந்த கட்சி தமிழ்நாட்டினுடைய தலைவிதியை தீர்மானிப்பது மட்டுமல்ல, தேசிய அரசியல்ல இந்தியா கூட்டணிக்கு அண்ணன் ஸ்டாலின் முகமாக இருந்தால் நண்பர் thirumavalavan முதுகெலும்பாக இருந்தார். அதனால அப்படி ஒரு முடிவை நிச்சயமாக எடுக்க மாட்டார். எடுக்கக்கூடிய சூழல் தமிழ்நாட்டில் அரும்பாது. அதற்கு கணக்கான ராஜதந்திரமும் சாதுரியமும் சாமர்த்தியமும் அண்ணன் ஸ்டாலினுக்கு இருக்கிறது. இன்னும் சொல்ல போனால் கலைஞர் பெறாத வெற்றியை ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் இரண்டாவது முறையாக ஆட்சிக்கு வருவதன் மூலம் திமுக பெறும்.
நேற்றைய பேச்சுல முதலமைச்சர் mk stalin வந்து ஆஹ் நிறைய பேரை வச்சு முயற்சிக்கிறாங்க, திமுகவை அழிக்க பாக்குறாங்க, மீண்டும் நம்ம தான் ஆட்சிக்கு வருவோம் அப்படிங்கும்போது விமர்சிச்சிருக்கிறார். புதுசா கட்சி தொடங்கினவனே ஆட்சியை பிடிச்சிடலாம் அப்படின்னு வந்து கோட்டை கட்டுறாங்க, ஆஹ் ஆனா திமுக வந்து ஆட்சியை பிடிப்பதற்காகவே தொடங்கப்பட்ட கட்சி கிடையாது அப்படின்னு விமர்சிச்சிருக்காரு. அவர் யாரை விமர்சிச்சிருக்காரு தான் பாக்குறீங்க?
விஜய் விஜய் புதுசா கட்சி தொடங்கினதுன்னா அவர் தான்.
ம்
விஜய் இன்னும் வெளிப்படையாக பேசல. அவருக்கு திமுக விமர்சிப்பதில் ஒரு தயக்கம் இருக்கு.
ம்
ரெண்டாவது, எதை பேச வேண்டும் என்கிற தெளிவு தம்பி விஜய்க்கு இல்லை. திமுக விமர்சனத்திற்கு அப்பாற்பட்ட கட்சி அல்ல.
இல்ல, திமுகவை குடும்ப ஆட்சி வாரிசு அரசியல்னு திமுகவை நேரடியா ரொம்ப விமர்சிச்சிருக்காரு விஜய்.
அதான் குடும்ப ஆட்சி, அதுக்கு நாங்க எங்கிட்ட பதில் இருக்கு, அது வேற.
ம் ம்
ஆனா திமுகவை எடுத்த எடுப்புல வீழ்த்தி விட முடியும்னு சொல்லி விஜய் ஒரு திட்டம் போடுகிறார். அந்த திட்டத்திற்கு aadhav arjuna போன்றவர்கள் பயன்படுகிறார்கள். ஆனால் விஜய் அப்படி ஒரு வெளிப்படையான அரசியலை செய்வதற்கு அவரிடத்தில் ஏதோ ஒரு தயக்கம் இருக்கிறது. ஒரு ஒரு முதல் மகாநாடு மாநாட்டுக்கு வந்தவர்கள் விபத்தில் இறந்து விடுகிறார்கள். ஒரு கோவா வரைக்கும் போகிறவர் விழுப்புரம் வரைக்கும் போக முடியாதா? சரி, இறந்து விட்டவர்களுக்கு ஏதோ உதவித்தொகை வழங்குகிறார். எவ்வளவுன்னு ஊருக்கும் தெரியாது, யாருக்கும் தெரியாது. அதையாவது நேரடியாக கொண்டு கொடுக்க கூடாதா? அவர்களை பனையூருக்கு வரவழைக்கிறார். அந்த மாநாட்டுக்கு நிலம் தந்தவர்கள், அந்த பகுதியில் இருக்கக்கூடிய அரசு நிர்வாகத்தை அலட்சியம் செய்துவிட்டு தம்பி விஜய்க்கு நிலம் கொடுத்தவர்கள், அவங்களுக்கு நன்றி சொல்வதற்கு பனையூருக்கு தான் வாங்குறார்,
நிவாரண உதவியும் பனையூர்ல தான் கொடுத்தாங்க.
கொடுத்தாரு. இனி ஒண்ணு, அந்த மாநாட்டுக்கு பந்தல் போட்டவன், வசீகரமாகவும் அனப்பாகவும் போட்ட அந்த பந்தலுக்கு உரிமையாளரை நான் ஒரு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத் எமர்ஜென்சிக்கு பிறகு நாகர்கோவில் நடந்த திமுக மகாநாட்டில் இருந்து இதுவரைக்கும் நடந்த மாநா நானே ஒரு நாலஞ்சு மாநாடை முன்னின்று நடத்தியிருக்கேன் வைக்கக்கூட இருக்கும்போது.
அந்த ஒலிபெருக்கி அமைப்பாளரையும் அந்த பந்தல் போட்டவனையும் மேடைக்கு அழைத்து கணையாளை அணிவிப்பது தான் இதுவரைக்கும் இருந்து வருகிற வழக்கம். நீ ஒரு நாலு கிராம் மோதிரத்தை அவருக்கு அந்த லட்சக்கணக்கான மக்கள் மத்தியில கூப்பிட்டு கொடுக்கும் பொழுது அவருக்கு ஒரு பெருமிதமும் ஒரு பரவசமும், நல்ல தலைவர்னு சொல்லி அவனே இவரை அங்கீகரிக்கிற ஒரு நிலைமை உருவாகும். அதை கூட செய்யல. அரசு திமுக அரசு விமர்சிக்கிறார், வாரிசு அரசியல் விமர்சிக்கிறார், அது இருக்கட்டும். அதே நேரத்துல எதை பேச வேண்டும்னு அவருக்கு தெரியல. திசாநாயகா இந்தியாவில் இருக்கும் பொழுதே மீனவர்கள் தாக்கப்படுகிறார்கள். இப்பொழுது மண்டப மீனவர்கள் கைது செய்யப்பட்டு வவுனியா சிறையில் அடைக்கப்பட்டு விட்டார்கள். ஒரு ஜெய்சங்கர்னு சொல்லி
வெளியுறவுத்துறை அமைச்சர்
ஒரு விதைக்காமல் விளைந்த களனி, ஒரு எதுவுமே தெரியாது, ஒரு சூனியம், அறியாமை என்கிற அந்தகாரத்தில் இருக்கிற ஒரு பேர்வழி, இதற்கு ஒரு முடிவுக்கு கொண்டு வர முடியல. தடி வந்து தலையில் அடித்ததை போல, இடி வந்து இதயத்தில் விழுந்ததை போல துடித்த முதலமைச்சர் தூதரக அடிப்படையில் இதற்கு தீர்வு காணும்னு உடனே செய்தி வெளியிடுகிறார். தம்பி விஜய் தெரிந்து இதுவரைக்கும் வரல. கால்களில் சங்கிலி, கைகளில் விலங்கு, தண்ணீர் கூட இல்லாத ஒரு போர் விமானத்தில் தலைநகர் டெல்லியில் இறக்காமல் அமிர்தசரஸில் கொண்டு இறங்குறான் இருநூத்தி ஐந்து இந்தியர்களை. நாளைக்கு நானூத்தி ஐம்பத்தி ஏழு வர்றாங்க. எங்கே விஜய்? நீ என்ன அரசியல் செய்வ? உனக்கு சினிமா பாப்புலாரிட்டி மட்டும்தான் உனக்கு மூலதனம் என்றால் முதலுக்கே மோசமாகிவிடும் என்பதை நான் உங்கள் மூலமாக சொல்லி வைக்கிறேன்.
பெரியார் அவர்களை கொள்கை தலைவர் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. பெரியாரை பத்தி சீமான் இவ்வளவு பேசியும் ஒரு கண்டன அறிக்கை கூட விடல.
இல்ல, பெரியார கொள்கை தலைவர்னு சொன்னதற்காக வரவேற்கிறேன். அந்த கொள்கை தலைவர்கள் அஞ்சலை அம்மாள், பெரியார், பாபா சாஹிப் அம்பேத்கர், அவங்களுக்கு உருவ சிலையை கூட பொதுமக்கள் மத்தியில திறக்க தெரியாம பனையூர்ல கொண்டு திறந்து வைக்கிறதே, பனையூர் என்ன டெல்லியா?
அம்பேத்கர், பனையூர்.
இது என்ன அரசியல் இது? இவருக்கு என்னை பொறுத்த இப்படியே தான் அவர் போ பயணம் செய்வாரானால் அவரை தமிழ்நாட்டு மக்கள் ஏன் அவருடைய ரசிகர்களை நிராகரிப்பார்?
இல்ல, இருநூற்று முப்பத்தி நான்கு தொகுதிகளும் சுற்றுப்பயணம் போக இருக்கார் அப்படின்னு அவங்க கட்சியினர் சொல்றாங்க.
அப்படிதான் சொல்லுவாங்க.
இருபத்தி ஆறுல விஜய் அவர்களுக்கு போகக்கூடிய வாக்கு எந்த கட்சியுடைய இழப்பா இருக்கும்னு பாக்குறீங்க?
அதிமுக.
விஜய் அவர்களுடைய தொண்டர்கள், ரசிகர்கள் பெரும்பான்மையான ஒரு இளைஞர்கள் தான். இளைஞர் கூட்டம் முழுக்க அதிமுகல மட்டும்தான் இருக்கா?
ஆமா, அதிமுக அந்த இளைஞர்கள் இது அவருக்கு உள்ள இளைஞர்கள்.
ம்
அதிமுக ஓட் பேங்க் போயிடும், ஏன்னா அல்டர்னேட்டிவ்னு சொல்லிட்டு அவருக்கு போடுவான்.
ம் நன்றி சார், நன்றி. நிறைய விஷயங்களை எங்களோட பகிர்ந்திருக்கீங்க.
நல்லா இருந்துச்சு.
மீண்டும் சந்திக்கலாம். நன்றி sir.
Low interest, flexible repayment, minimal documentation. Repco Home Loans. Your journey to home ownership is just a step away.
Taste Daily. Taste the Daily. Taste Daily. Taste the Daily.
மூச்சு திணறல், மூச்சு இளைப்பு, குரட்டையால் அவதியா? நுரையீரலை ஆரோக்கியமானதாக்கி எளிதாக சுவாசித்திடுங்கள். Thangam twenty four into seven asthma சிகிச்சை, நாமக்கல் மற்றும் கான்பூர்.